VIP Voice In Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் Voice In Police உங்கள் விஐபின்னு வணக்கங்கள். அப்புறம் இந்த TNUSRB குறித்த ஒரு நல்ல பதிவு போடலாம்னு பார்த்தேன், நாளைக்கு போடுவோம். அதற்கு முன்பாக ஒரு கொஞ்சம் சென்சிட்டிவான ஒரு மேட்ரு வந்துச்சுப்பா. சரி, அதை சொல்லிடுவோம். முதல்வருக்கு வைக்க வேண்டிய ஒரு கோரிக்கை, அதாவது தமிழக வனத்துறை அமைச்சர், காட்டிலாக்கா அமைச்சர் ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு பேச்சு, ஆனால் அவ்வளவு அருவருக்கத்தக்க ஆபாசமான ஒரு பேச்சு கவனத்துக்கு வந்துச்சு. அது தமிழக வனத்துறை அமைச்சர் திரு பொன்முடி, இந்த ஒரு இடத்துல மட்டும் திரு போட்டுக்கிறேன். அவர் வந்து நேற்றைக்கு சென்னையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் போய் பேசுகிறார். ஏன்னா அது ஒரு பொது நிகழ்ச்சி, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கலந்துக்கிறக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதில் போய் பேசுகிறாரு. சைவம் வைணவம் குறித்த ஏதோ ஒரு விளக்கம் சொல்கிறாரு. அந்த பேச்சும் கேட்டுக்குங்க. ஒரு நிமிட வீடியோ முதல்ல பாருங்கள்.
மகளிர் ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ 5 கொடு 10 கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு. என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். இல்லை, சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது. நின்னுங்கன்னா 5, படுத்தா 10. மற்றவங்களும் சரி.
சரி, இப்போ கேட்டுக்கிட்டீங்களா? இனிமேல் வந்து நம்ம இந்த திரு மாண்புமிகு இதெல்லாம் இவனுக்கு போட முடியாது. நான் வாயில் என்ன வருதோ அதுதான். ஆனால் சரி, ரைட்டு. இப்போ இவனுக்கு 74 வயசுங்க. இவனுடைய வயசுக்கு இவனுடைய பேச்சின் முதிர்ச்சிக்கு என்னமாச்சும் தொடர்பு இருக்கா? ஆனால் 74 வயசு. ஏற்கனவே ஒரு வட்டம் வந்து அரசு இப்போ வந்து மகளிருக்கான அது அந்த உரிமையாக போகக்கூடிய அந்த பஸ் பயணத்தை ஓசியில் தானே போகிறீங்க அப்படின்னு சொல்லி நக்கலாக மூஞ்சி வச்சுக்கிட்டு இருப்பான்.
இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசு பஸ்ல போறீங்க.
ஆனால் நக்கலாக மூஞ்சி வச்சுக்கிட்டு அப்போ பேசினாப்புல. அதுக்கு பிறகு கூட முதல்வர் ஒரு நிகழ்ச்சியிலே நம்ம பேசும் பொழுது இந்த அமைச்சர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கூட்டத்தில் என்ன உளறி கொட்டிடுவாங்களோன்னு பயந்துக்கிட்டே தாங்க தூங்க போகிறாப்புல இருக்குது. அடுத்த நாள் பார்த்தோம்னா ஏதேனும் இந்த மாதிரி உளறி கொட்டினது வந்துருமோ அப்படின்ற மாதிரி. அப்பயும் பாருங்கள், அதில் ஓரமாக உட்காந்துக்கிட்டு மற்ற அமைச்சர் பெருமக்கள் அதில் கலந்துக்கிட்டவங்கெல்லாம் அமைதியாக இருக்கையில் இந்த ஆள் மட்டும்தான் நக்கலாக சிரிச்சுக்கிட்டு இருப்பான்.
நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடு தான் நான் கண் விழிக்கிறேன். மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
ஏன்னா சரி, அவர் முதல்வர் என்னைய குறிப்பிட்டு சொல்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டானா. அப்போ என்ன எகத்தாளம் பாருங்களேன். இப்போ இந்த பேச்சு வந்த உடனேயே திமுக எம்பி திருமதி கனிமொழி எம்பி அவங்களுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் ஒரு கண்டன பதிவு ஒன்று பதிவிட்டாங்க.
அப்புறம் வந்து கட்சி சார்பாகவும் வந்து இவருடைய துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கம் பண்ணிட்டாங்களாம். அதெல்லாம் உங்கள் உள்கட்சி விவகாரம். இவர் இப்படி பேசுனதுக்கு நீங்கள் தலைவர் பதவி கூட கொடுத்துக்குங்க, அதெல்லாம் உங்கள் உள்கட்சி, யாரும் கேட்க போகிறதில்ல. அமைச்சர் பதவியிலிருந்து இந்த ஆள் இருக்கக்கூடாது. இவன் தான் ஏற்கனவே இந்த ஆள் இவன் பொண்டாட்டி எல்லாம் வந்து தண்டனைக்கு உள்ளானவங்க தானேங்க. ஏற்கனவே வந்து தண்டனைக்கு உள்ளாகி ஏதோ அப்பீலில் தானே ஓடிக்கிட்டு இருக்கு. அவ்வளோ அவசரமாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ கூட உங்களுக்கு மனதுக்கு பிடிக்காம கூட கொடுத்துருந்துருக்கலாம். அதை இப்போ இதையே சாக்கா வச்சு ஓச்சு விட்டுறலாம். ஆனால் போப்பா, நீ ரொம்ப வந்து சைவம் தெரிஞ்சவர், வைணவரம் தெரிஞ்சவர், ரிக்வேதம், சாமவேதம், அதர்வேதம், வேதம் எல்லா வேதமும் தெரிஞ்சு கரைச்சி குடித்தவர், அதனால் அந்த பிரசங்கம் பண்ண போ, இதுக்கு வேண்டியதில்லை அப்படின்னு. இவர் இதில் ப்ரொஃபஸராக வேற இருந்தவனாமே, என்ன ப்ரொஃபஸராக இருந்து என்ன கழிச்சா? முதல்ல இவன் வீட்டில் ஒத்துக்கிடுவாங்களா இப்படி பேசுகிற பேச்சை? ஏற்கனவே வந்து இப்படி பேசுனதுக்கு பிரச்சாரத்துக்கு போகிற இடத்துலையே வந்து என்னமோ பெண்கள் சேறு வாரி இறச்சி ஊற்றுனாங்கல்ல, அதில் கூட வந்து விரட்டி விரட்டி போய் தனிப்படையெல்லாம் அமைச்சு போய் கைது பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. இது இப்போ சேரெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க. என்ன ஊற்றுறது நீங்களே பண்ணிக்க முடிவு பண்ணிக்கிங்க. அதுக்கு முழு தகுதியானவன். அதனால் நம்ம முதல்வருக்கு இப்போ இந்த அடுத்த வருஷம் எலெக்ஷன் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வைக்கக்கூடிய கோரிக்கை பார்த்தோம்னா, இந்த உங்கள் திமுக கட்சியில் அந்த பழந்தின்னு கொட்டை போட்ட பழுத்த பெருச்சாளிகள் பூரா இருக்குது பாருங்க. அது ஒன்றும் பேசவும் தெரியலை, ஒளரி கொட்டுறது தான் இதாக வச்சுருக்காங்க. அமைச்சர் அதான் இதான்னு நீங்கள் என்னமோ பந்தா பண்ணி வச்சுருங்களேன். ஆனால் பேச்சு வாயை தெரிஞ்சோம்னா ஒரே நாரசமான பேச்சு, ஒரே ஆபாசமான பேச்சு. இன்னைக்கு லெவலுக்கு இந்த நேற்று பேசினேன், இப்போ காலையில் வந்துருச்சு, வலைத்தளம் பூரா நாறுது, இருக்கிற ஆள் பூரா வந்து கண்டனம் தெரிவிக்குது. இது என்ன பேச்சு? இவன் எப்பயோ பேசிட்டு நான் அப்படி பேசலை இன்னொன்று சொல்லுவாங்களே, அது தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டது. என்ன தவறுதலாக புரிஞ்சிருக்கு, என்ன தவறுதலாக புரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி எடுத்து போட்டுற மாட்டாங்களா? அதனால் இப்படி ஆள்லாம் வந்து இதுதான் சாக்குன்னு கழிச்சு கட்டிடணுங்க. இந்த திருச்சியில் பார்த்தோம்னா நம்ம KN நேர் வீட்டில் ரைடு, இதுதான் சாக்குன்னு வச்சுக்கணும். இதுதான் சாக்கு. அப்படி அப்படியே வந்து அடித்து கழிச்சு கட்டிட்டு ஃப்ரெஷ்ஷாக புதிய இளம் ரத்தத்தை கொண்டு வாங்க. உங்கள் 2026 எலெக்ஷனில் சொல்லி அடிக்கலாம். சும்மா இவங்களே போட்டுக்கிட்டு ஒரு இளவும் பேச தெரியாதுங்க. ஒரு இதுவும் யாரை பார்த்தாலும் நக்கல் கொடுக்க வேண்டியது, பொதுமக்களை பார்த்தா ஏளனமாக பார்க்க வேண்டியது. இவங்க தான் பூரா கோடி கோடியாக மூட்டை மூட்டையாக அடித்து வச்சுருக்காங்க. இல்லை அப்புறம் ஒரு 10,000 20,000க்கு அலையிறவனை பார்த்தோம்னா அந்த நக்கலாக தானே தெரியும். இவன் வச்சிருக்கிற பணத்துக்கு எந்த எதிர்பார்த்து யாரை பார்த்தோம்னாலும் நக்கலாக தான் தெரியும். அதனால் முதல்வருக்கு வைக்கக்கூடிய நம்மளுடைய கோரிக்கை என்னென்னா, உங்கள் இதில் இந்த இப்படி மூளை குழம்பி போய் அலையிறவனா கொஞ்சம் லிஸ்ட் எடுங்க, பூரா வந்து இந்த கழிச்சு கட்டிடுங்க. இந்த 2026 எலெக்ஷனுக்கு அவங்க முகமே தெரியக்கூடாது, அவங்க பேரே மறந்துடணும். மக்களுக்கு அந்த நினைவே இல்லாமல் இருந்தால் கட்டாயம் திமுக ஜெயிக்கும். ஆனால் கட்டாயம் திமுக ஜெயிக்குங்க. இந்த இவங்க பேர்லாம் மறந்துடணும். பொன்முடி என்ன முடி அதெல்லாம் வந்து மறந்துடணும். மக்களுக்கு நினைவே இல்லாத அளவுக்கு இந்த ஆளு பெண்டிங் அந்த கேஸ் அப்பீலில் இருக்கிறது அதெல்லாம் வந்து வந்தால் அப்படியே கிளப்பி விடுங்க, ஜெயிலுக்கு போயிருக்கட்டும். அதனால் இதுதான் வந்து கடுமையாக சொல்லணும் போல இருந்துச்சு. நம்ம சேனல் சார்பாக முதல்வருக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, முதல் ஆப்பா இவன் மாட்டினாண்டா வச்சிடணும் அப்படின்னு சொல்லி உனக்கு காலி பண்ணி விட்டுறணும். அமைச்சரவையிலேருந்து காலி பண்ணுங்க. மக்கள் பொதுமக்கள் அவ்வளோ வெடி போட்டு வர இருப்பாங்க. ஒரு ஆள் கூட ஆதரவு இருக்காது. இவனுக்குன்னு தனிப்பட்டு ஓட்டு போடுறதுக்கு ஒரு 100 ஓட்டு வாங்க முடியாது. அதனால் இதுதான் இதனுடைய நிலைமை. ஆனால் நாட்டு மக்களுடைய பல்ஸை நம்ம எடுத்து சொல்கிறோம். ஆக்சுவலாக வந்தது TNUSRBயினுடைய ஒரு முக்கியமான பதிவு, அவர்களுக்கான அந்த கல்வி தகுதி பற்றியான ஒரு குளறுபடியான அறிவிப்பு இருக்குது, அதை பற்றி தெளிவுபடுத்துவேன் அப்படின்றதுக்காக தான் வந்தேன். ஆனால் அதனினும் முக்கியமாக, ஏன்னா நாங்கள் எங்களை மாதிரியான ஆள் இளைஞர்களை நல்வழிப்படுத்துவதற்கு காவல்துறையில் நல்ல ஒரு புத்தம் புதுவான ஒரு இளைஞர்களை கொண்டு வரணும் அப்படின்றதுக்கு தொடர்ந்து இதில் கத்திக்கிட்டே இருக்கேன். ஆனால் இவன் மாதிரியான ஆள் இளைஞர்களை கெடுத்து நாசக்காடாக ஆக்கிடுவாங்க போல தெரியுது. அதனால் அது இதை காட்டிலும் அது அர்ஜென்சியாக தெரிஞ்சிச்சு எனக்கு. அதனால் இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். அதில் அடுத்தடுத்த நல்ல பதிவுகளை சந்திப்போம். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கிங்க. TNUSRB குறித்து நாளைக்கு வேணால் பதிவு போடுறேன். அனைவருக்கும் வணக்கம்.